நரியம்பட்டு ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த நரியம்பட்டு ஊராட்சியில் இந்திய குடியரசு தினத்தினை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நரியம்பட்டு ஊராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் நடந்த இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு நரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் we Bharathi Sri தலைமை தாங்கினார். கூட்டத்தில் முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட பயனாளிகளிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டன. கிராம சபை உறுதிமொழி எடுத்தனர். சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு துப்புரவு பணியாளர்களுக்கு புடவை, வேட்டி, ஊக்கத்தொகை மற்றும் அரிசி மூட்டைகள், இனிப்பு, பரிசுப் பொருட்கள் அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி ஸ்ரீ அவர்கள் வழங்கினார். சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள் சரிதா தமிழரசன், ஐரினா பேகம், அன்சர் பாஷா, பர்வேஸ் அகமது, பர்வீன் பானு, அன்வர் பாஷா, அஸ்லம் பாஷா, பிரியா செல்வராஜ் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு மற்றும் ஓஎச்டி ஆபரேட்டர்களுக்கு திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் நரியம்பட்டு ஊராட்சி செயலாளர் கோமதி நன்றி கூறினார்.